அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, ஒரு காலம் இருந்தது, எங்கோ ஒருவர் வியப்பாக மருத்துவம் படித்துக் கொண்டிருக்கிறார் என்ற செய்தியை கேள்விப்படுவோம். மிக அரிதாக ஊருக்கு ஒரு டாக்டர் அல்லது ஊருக்கு 2 டாக்டர். கிராமங்களிலெல்லாம் மருத்துவம் என்பது வெறும் கனவாக மட்டும்தான் இருக்கும். காலப்போக்கில் மக்களுக்கு ஏற்பட்ட ஒரு விதமான போதை மக்களை எங்கு கொண்டு போய் நிறுத்திவிட்டது என்று சொன்னால், எல்லோரும் நீட்டு படிக்க வேண்டும், எல்லோரும் நீட்டுக்கு கோச்சிங் போறேன். அன்பானவர்களே, நீட்டு சரியா இல்லையாங்கிற விவாதம் தனி. அடிப்படையில் இந்த நீட்டு போதை எப்படி வந்தது? என் பிள்ளை டாக்டர் ஆகணும், என் பிள்ளை டாக்டர் ஆகணும், என் மக டாக்டர் ஆகணும், என் மருமக டாக்டர் ஆகணும். அன்பானவர்களே, டாக்டர் ஆக வேண்டும் என்பதில் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. யாருனாலும் டாக்டர் ஆகலாம். ஆனால் அவர்கள் 12 ஆண்டுகளாக பள்ளியில் படித்த அந்த கல்வி தகுதியை எல்லாம் ஓரம் கட்டிவிட்டு இந்த நீட் தேர்வின் மூலமாகத்தான் அவர்கள் மருத்துவர் ஆகலாமா இல்லையாங்கிறது முடிவு செய்யப்படுகிறது என்று சொன்னால், 12 ஆண்டுகள் படித்த உழைப்பு, இன்னும் சிலர் எல்கேஜி யூகேஜி எல்லாம் படிச்சாங்கன்னா 14 ஆண்டுகள் அவர்கள் படித்த படிப்பெல்லாம் தேவையற்றது. இந்த நீட் தேர்வின் மூலமாகத்தான் இவர்கள் மருத்துவர்களாக ஆகுவதற்கு தகுதி உள்ளவர்களாக ஆகிறார்களா இல்லையாங்கிறது நிர்ணயம் செய்யப்படுகிறது. இதைத்தான் மத்திய அரசு சொல்லாமல் சொல்லுகிறது. அன்பானவர்களே, அதை கூட புரிந்து கொள்ளாமல் நம்முடைய கல்வியை மதிக்கவில்லை. 12 ஆண்டுகளாக நாம் எடுத்த மதிப்பெண்களுக்கு மதிப்பளிக்கவில்லை, அதற்காக நாம் செய்த முயற்சிக்கு மதிப்பளிக்கவில்லை, நம்மிடமிருந்து கொடுக்கப்பட்ட உழைப்பிற்கு மதிப்பளிக்கப்படுவதில்லை. யாருக்கு பணம் இருக்கிறதோ அவர்கள் லட்சம் லட்சமாக தங்களுடைய லட்சியத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்கு நீட் சென்டர்ல கொண்டு போய் பணத்தை கட்டி அந்த எக்ஸாம்ல தேறுகிறார்கள். நாறுகிறது நீட் ரிசல்ட். 720 மதிப்பெண்களை ஏராளமான மாணவர்கள் எடுக்கிறார்கள். எப்படி சாத்தியம்? ஒரு வினாவிற்கு தவறாக விடையளிக்கப்பட்டால் 4 மதிப்பெண்கள் குறையும். அதுபோக தவறான மதிப்பு விடையளித்ததற்காக ஒரு மைனஸ் மார்க் 1 குறையும். அப்போ ஒரே ஒரு கேள்விக்கு தவறான விடை எழுதியிருந்தாலும் அவர்கள் 715 மதிப்பெண்களை தான் பெற முடியும். ஆனால் இரண்டாவது இடம் என்ற அடிப்படையில 719 மார்க் வாங்கியிருக்கிறாங்க. அது எப்படி சாத்தியம்? ஒரே பயிற்சி மையத்தில் படித்த பல மாணவர்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வரிசை எண் கொண்ட மாணவர்கள் அதிகமான மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறார்கள். இது எப்படி சாத்தியமானது? அன்பானவர்களே, நீட் தேர்வு நடப்பதற்கு முன்பாகவே விடைத்தாள் வினாத்தாள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கு, பணம் பெற்றுக் கொள்ளப்பட்டு. இதுல இன்னும் அசிங்கம் என்ன தெரியுமா? +2வே படிக்காத ஒரு பெண் நீட்ல தேர்ச்சி பெற்றிருக்கிறாள்.
இந்த நாற்றங்கள் எல்லாம் வெளியே வந்துவிடக் கூடாது என்பதற்காக நீட் ரிசல்ட் இந்த தேதியில் தான் வரும் என்று சொல்லப்பட்ட 10 நாட்களுக்கு முன்பாகவே அந்த ரிசல்ட் வெளியிடப்படுகிறது. எந்த நாள்ல? எந்த நாளில் நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் சொல்லப்பட்டனவோ, வாக்குகள் எண்ணப்பட்டு தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்டதோ அந்த நாள்ல நீட் ரிசல்ட்டும் வெளியிடப்படுகிறது. தேர்தல் முடிவுகள்ல உள்ள ஆர்வத்துல நீட் முடிவை மக்கள் கவனிக்க மாட்டாங்க. இந்த குளறுபடிகள் எல்லாம் மறைக்கப்பட்டு விடும், மறைத்து விடலாம் என்ற எண்ணத்தில் இவர்கள் இப்படி செய்தார்கள். வமக்கரு வமக்கரல்லாஹ் வல்லாஹு கைருல் மாக்கிரீன். அல்லாஹ் சொல்லுகிறான், அவர்களும் சூழ்ச்சி செய்கிறார்கள், அல்லாஹுவும் சூழ்ச்சி செய்கிறான். சூழ்ச்சி செய்வதில் அல்லாஹ் மகா சூழ்ச்சிக்காரன். சூழ்ச்சிக்காரர்களுக்கெல்லாம் சூழ்ச்சிக்காரன் அல்லாஹ். மொத்தமும் வெளியே வந்து விட்டது, நாறுகிறது. இதுவெல்லாம் செய்தி. மற்ற மற்ற சமூக மக்களை விட்டு விடுவோம். இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த மக்கள் இந்த நீட் மீது வெறி கொண்டவர்களாக, கடும் போதை கொண்டவர்களாக இருக்கிறார்கள் என்பது வருத்தம் அளிக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. தலையை மறைக்க கூடாது, ஓகே. முழு கை சட்டை போடக்கூடாது, ஓகே. எல்லாத்துக்கும் எல்லா விஷயங்களிலும் விட்டு கொடுக்க தயார். ஏன்னா நீட் எழுதணும். ஒரு பெண் அந்நிய ஆண்களுக்கு முன்பாக எப்படி இருக்க வேண்டும்? முகம் முன்கை தவிர உடலுடைய மற்ற பாகங்களை எல்லாம் மறைத்திருக்க வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு சொல்லுகிறது. மார்க்க கட்டளையை கூட நாங்கள் மதிக்காமல் மிதிக்க தயார். நீட் எழுதுகிறோம். அன்பானவர்களே, எது விஷயத்தில் நமக்கு நன்மை இருக்கும் என்று அல்லாஹ் அறிந்தவன் அவன் ஒரு விஷயத்தை நமக்கு சொல்லுகிறான் என்றால் அதில் எத்தனை பெரிய நன்மைகள் ஒளிந்திருக்கும், அதையெல்லாம் கூட காம்ப்ரமைஸ் பண்ணிக்க தயார். என் பிள்ளை நீட் எழுதிடணும், என் பேத்தி நீட் எழுதிடணும். சரி, நீட் எழுதி பாஸ் பண்ணிட்டீங்க, அதுக்கு பிறகு உங்களால தொடர்ந்து அந்த மருத்துவக் கல்லூரி செலவினங்களை சமாளிக்க முடியுமா? அதை அப்ப பார்த்துக்கலாம். இப்படியெல்லாம் ஒரு விதமான போதைக்கு சமூகம் ஆளாகிவிடக் கூடாது என்பதற்காக விழிப்புணர்வு தகவலாக இந்த செய்தியை பதிவு செய்கிறோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.